முருகனுக்கு எப்படி அறுபடை வீடுகள் உள்ளதோ அதே போன்று விநாயக பெருமானுக்கும் அறுபடை வீடுகள் உள்ளது. முதல் படை வீடு திருவண்ணாமலையில் உள்ள அல்லல் போம் விநாயகர். முருகனை வணங்கினால் எப்படி துன்பமும் வல்வினையும் ஓடிப்போகுமோ அதே போன்று அல்லல் போம் விநாயகரை வணங்கினால் நமக்கு வந்துள்ள துன்பமும் வல்வினையும் நம்மை விட்டு ஓடிப்போகும். இரண்டாம் படை வீடு விருத்தாச்சலத்தில் உள்ள ஆழத்து பிள்ளையார். பெயருக்கேற்றவாறு இந்த பிள்ளையார் ஆழத்தில் அமர்ந்திருப்பார். நிறைந்த செல்வமும் பிள்ளைகளுக்கான கல்வியும் ஆரோக்கியமான வாழ்க்கையையும் ஆழத்து பிள்ளையாரை வணங்கினால் நமக்கு கிட்டும். மூன்றாம் படை வீடு திருக்கடவூரில் உள்ள கள்ளவாரண பிள்ளையார். வீட்டில் எவ்வளவுதான் செல்வங்கள் நிறைந்திருந்தாலும் மன நிம்மதியும் மன நிறைவும் இருக்காது. நிறைந்த ஆயுளை கொடுக்கக்கூடியவர் இந்த கள்ளவாரண பிள்ளையார். அதோடு மட்டுமல்லாமல் நீங்கள் சென்று அந்த கள்ளவாரண பிள்ளையாரை வணங்கினால் மனநிறைவும் மன அமைதியும் கிட்டும். நான்காம் படை வீடு மதுரை சித்தி விநாயகர். மீனாட்சி அம்மன் கோவிலின் நுழைவாயிலில் இடதுபுறத்தில் அமர்ந்திருப்பவர் இந்த சித்தி விநாயகர். மகனுக்கு வரம் பார்க்கிறது, மகளுக்கு வரன் பார்க்கிறது, திருமணம் போன்ற நல்ல சுபகாரியங்களை செய்வதற்கு முன் இந்த சித்தி விநாயகரை வணங்கினால் கண்டிப்பாக நிறைவேற்றி கொடுப்பார். ஐந்தாம் படை வீடு பிள்ளையார்பட்டியில் உள்ள கற்பக விநாயகர். எவ்வளவுதான் செல்வங்களை பெற்றிருந்தாலும் அதை வழிநடத்தக்கூடிய நல்ல அறிவை கொடுப்பவர் கற்பக விநாயகர். சிவலிங்கத்தை கையில் ஏந்தி பூஜை செய்பவராக திகழக்கூடிய இந்த கற்பக விநாயகர் நமக்கு கீர்த்தியையும் தீட்சையையும் அளிக்கக்கூடியவர். அதனால்தான் கவியரசு கண்ணதாசன் சொன்னார், அற்புத கீர்த்தி வேண்டின், ஆனந்த வாழ்க்கை வேண்டின், நற்பொருள் குவிதல் வேண்டின், நலமெல்லாம் பெருக வேண்டின், கற்பக மூர்த்தி தெய்வ களஞ்சிய திருக்கை சென்று பொற்பதம் பணிந்து வாரீர் பொய்யில்லை கண்ட உண்மை என்று சொன்னார். ஆறாம் படை வீடு திருநாரையூரில் உள்ள பொல்லா பிள்ளையார். அப்பரும் திருஞான சம்பந்தரும் சென்று வழிபட்ட இத்தலத்திற்கு சென்று நாம் வழிபட்டால் புதிய நல்ல முயற்சிகள் கைகூடும். உதாரணத்திற்கு வியாபாரம், வெளியூர் பயணம், குடும்ப சண்டை சச்சரவுகளை தீர்த்து வைத்தல் போன்ற முயற்சிகளை நிறைவேற்றி கொடுப்பவர் இந்த பொல்லா பிள்ளையார். உங்களுக்கு எப்போதெல்லாம் நேரம் கிடைக்கிறதோ அப்போதெல்லாம் இந்த விநாயக பெருமானின் அறுபடை வீடுகளுக்கும் சென்று வணங்கி வாருங்கள். நிறைந்த ஆயுளையும் வளத்தையும் தரக்கூடியவர் இந்த விநாயக பெருமான். நன்றி.